அன்பு நண்பர்களே, இந்த வருஷம் ஆரம்பம் நமக்கு இந்த வருஷத்துல கிரக சூழ்நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்றத நம்ம தெரிஞ்சிட்டோம்னா, இந்த வருஷத்துல எந்தெந்த மாதிரியான கிரகங்கள் பெயர்ச்சி ஆறுது அப்படிங்கிற நம்ம தெரிஞ்சிட்டோம்னா இந்த வருஷம் ஒவ்வொருத்தருக்கு எப்படி இருக்கு அப்படின்னு நம்ம கணிக்கிறது ஈஸி இல்லையா? அதனால உங்களுக்கு ஒரு சுருக்கமா அதை நம்ம சொல்றோம். இந்த வருஷம் பிறக்கிறது வந்து கிருத்திகை நட்சத்திரம் 4ஆம் பாதம் ரிஷப ராசியில இந்த வருஷம் பிறக்கிறது. அன்னைக்கு வந்து வளர்பிறை வந்து துவாதசி திதியா இருக்கு. பொதுவாக வருஷம் பிறந்தாலே கன்னியா லக்னத்துல தான் பிறக்கும். பொதுவாக எல்லா வருஷமும் அதான் ஈக்குனாக்ஸ்ன்னு சொல்லுவோம் நம்ம. கன்னியா லக்னத்துல தான் பிறக்கும் ஒவ்வொரு வருஷமுமே. ஏன்னா இது எப்போவுமே வந்து ஜனவரி ராத்திரி 12 மணி அப்படின்னு வரும்போது அது கரெக்டாக வந்து கன்னியா லக்னமாக இருக்கும். ஸோ இந்த வருஷத்துல உங்களுக்கு வந்து சனி வந்து பெயர்ச்சி ஆறுதில்லை. இந்த வருஷத்துல வந்து மீன ராசியிலே தான் இந்த வருஷம் முழுமைக்கும் சனி பகவான் இருக்கார். அது மாதிரி ராகு கேது பார்த்தோம்னா இந்த வருஷத்துல டிசம்பர் மாதம் வந்து 5ஆம் தேதி 2026 டிசம்பர் 5ஆம் தேதி ராகு கேது பயிற்சி ஆகுது. ராகு வந்து கும்ப ராசிலேருந்து மகர ராசிக்கும், கேது வந்து சிம்ம ராசிலேருந்து கடக ராசிக்கும் பயிற்சி ஆகுது. குரு பகவான் வந்து அவரும் பயிற்சி ஆகிறார். அவர் வந்து 6ஆம் ஜூன் மாதம் 2ஆம் தேதி வந்து அவர் கடக ராசிக்கு பயிற்சி ஆகிறார். அது மாதிரி அதே மாதிரி 4 மாசத்துல அக்டோபர் மாதம் 31ஆம் தேதி 4 மாசத்துல வந்து அவர் வந்து அடுத்த ராசிக்கு சிம்ம ராசிக்கு அதிசாரமா போறார். அப்புறம் இந்த வருஷம் ஃபுல்லாவே அவர் சிம்ம ராசியிலே தான் இருக்கார். இதுதான் வந்து அது மட்டும் இல்லாம இப்போ சுக்கிரன், புதன், செவ்வாய் எல்லாம் சூரியனோட சேர்ந்தே பயணிக்கக்கூடிய கிரகங்கள். அது கொஞ்சம் முன்ன பின்ன இருக்கும். அதெல்லாம் வந்து இந்த வருஷம் ஃபுல்லா அப்படி பயணிக்க போறது. இது வந்து ஒவ்வொருத்தருடைய வாழ்க்கையில எந்த மாதிரியான தாக்கங்களை ஏற்படுத்துறது அப்படிங்கிறத நம்ம இந்த பதிவுல பார்க்க போறோம். ஒவ்வொரு ராசிக்கும் தனித்தனியா எப்படி இருக்கு அப்படின்றதையும் நம்ம பார்ப்போம் வாங்க. அன்புள்ளம் கொண்ட மகர ராசி அன்பர்களே, மகர ராசின்றது காலபுருஷ தத்துவத்துல 10வது வீடா இருக்கு. பொதுவாக 10வது வீடு தொழில் ஸ்தானம்ன்றதுனால என்னவோ நல்லா உழைக்கக்கூடியவங்க, உழைக்கிறதுல வந்து கரெக்டா இருக்கிறவங்க, அதே நேரத்துல எவ்வளவு உழைச்சாலும் பலன் கிடைக்காதவங்க, இது எல்லாமே வந்து இந்த மகர ராசிக்காரங்களா இருக்கிறத பார்க்க முடியாது. இந்த மகர ராசிக்காரங்க வந்து ஏதான ஒரு வகையில எப்பயானு ஒரு சின்ன உயிருக்கு பாதகம் இல்லை, ஆனா உடம்புல வந்து ஏதாச்சும் ஒரு சின்ன சின்ன அடிபட்டு ஊனமாறதுக்கு உண்டான ஒரு சின்ன பார்ட்டு, இப்போ வந்து காலில் பிளேட் வச்சிடுறாங்க, அப்போ ஒரிஜினல் அங்கே குலைஞ்சிருது இல்லையா? அது மாதிரி ஏதாச்சும் ஒரு வகையில வந்து ஒரு சின்ன விபத்துக்கள்ல ஏதான ஒரு பாதிப்பு ஏற்படக்கூடிய ஒரு ராசியா இருக்கு.
இவங்களுக்கு எல்லாமே செகண்டரி தான். இவங்க எவ்வளவு முயற்சி பண்ணாலும், நல்லாவே வேலை பார்த்தாலும், நல்ல திறமையா இருந்தாலும் இவங்களுக்கு வந்து நம்ம அளவுக்கு வேலை பார்க்கல, நம்ம அளவுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் இல்லை, நம்ம அளவுக்கு திறமை இல்லை, ஆனா அவனுக்கெல்லாம் வந்து ப்ரொமோஷன் கிடைக்குது, எனக்கு கிடைக்கலையே அப்படின்ற ஒரு ஏக்கம் உள்ள ஒரு ராசிக்காரங்களா இருக்காங்க. மற்றவங்கெல்லாம் முன்னேறாங்க, நான் மட்டும் இப்படியா இருக்கேனே அப்படின்னு ஒரு ஃபீலிங் இருக்கக்கூடிய ஒரு ராசியா இருக்காங்க. நீ கவலைப்படாதீங்க, கொஞ்சம் டிலேயா கிடைக்கும்ன்றதை மட்டும் புரிஞ்சுங்க. உங்களுக்கு கிடைக்கிறது எல்லாமே கொஞ்சம் டிலேயா இருக்கும். இதை மட்டும் நீங்க புரிஞ்சுனாலே போருமானது. இந்த ராசிக்கு அதிபதி, ஆனா பொறுமையானவங்க தான். இந்த ராசிக்கு அதிபதி சனி பகவானா இருக்கார். அதனால இந்த உழைப்பாளிகள்ல நல்லா உழைச்சு அதுல பலன் வந்து கொஞ்சம் கிடைக்கிறதுக்கு லேட் ஆகக்கூடிய ஒரு ராசியா நம்ம இதை பார்க்க முடியும். அவங்க வந்து பொதுவாக அதனாலேயே இவங்க வந்து இக்கரைக்கு அக்கறை பச்சை, ஒரு இடத்துல நிலையா இல்லாம இங்க இல்லைன்னு அங்க, ஏன்னா நம்மளை மதிக்கலன்னு சொல்லி அடுத்து போயிடுவாங்க, அடுத்து போயிடுவாங்க. இது மாதிரி வந்து இவங்க வந்து ஒரு நிலையான ஒரு இது இல்லாமையே போறது இவங்களுடைய வாழ்க்கையில ஒரு வழக்கமா இருக்கும். அதனால பொதுவாக வந்து இவங்க அதெல்லாம் இல்லாம ஸ்டிக் ஆன் பண்ணி, பரவாயில்ல நமக்கு என்ன கிடைச்சிருக்கோ அதான் நம்மளுடைய லைஃப், அதை வச்சு நம்ம நல்லபடியா பண்ணுவோம் அப்படின்றத மட்டும் இவங்க நினைச்சாலே ஸ்டிக் ஆன் பண்ணாங்கனாலே இவங்களை பெரிய ஆளுங்க, பெரிய பெரிய ஆளுங்க இந்த ராசியில இருக்கிறத பார்க்க முடியும். பல பேர் வந்து பெரிய ராசி, பெரிய லெவல்ல சுச்சுவேஷன்ல வரவங்களையும் பார்க்க முடியும் இந்த ராசியில. அதுக்கு அவங்களுடைய ஜாதகமும் உதவி பண்ணணும். ஜாதகத்துல வந்து அது மாதிரியான கிரகங்கள் இருக்கும் பொழுது கண்டிப்பா வந்து அவங்க முன்னேறாங்க. அதே மாதிரி அவங்களுக்குமே பாத்தீங்கன்னா ஒரு சில காலகட்டங்கள் அதெல்லாம் இதெல்லாத்தையும் தாண்டி தான் அவங்க ஜெயிச்சிருப்பாங்க. அது கரெக்டான அந்த தசாபுதிகள் வரும்போது இவங்க நல்லா வந்திருப்பாங்க. சரி, பொதுவா இந்த 2026வது வருஷத்துல இந்த மகர ராசி அன்பர்கள் எப்படி இருக்காங்கன்னு பார்க்க போறோம். நம்மளுடைய கான்செப்டை தான். ஸோ இந்த 2026ல முதல்ல ஜான்வரி டு ஏப்ரல் அதுவாகவும், ஏப்ரல் டு ஆகஸ்ட், அப்புறம் ஆகஸ்ட் டு டிசம்பர் அப்படின்னு சொல்லி அப்படி நம்ம செக்மெண்டா பிரிச்சுன்னு பார்த்தோம்னா, முதல் 4 மாசத்துல இவங்களுக்கு பொதுவாக குரு பகவான் இவங்களுடைய ராசிக்கு 6வது வீட்டுல இருக்கார். வக்ரமா இருக்கார் பிப்ரவரிக்கும். அதுக்கப்புறம் வக்ர நிவர்த்தி ஆனா கூட அவர் 6வது வீட்டுல இருக்கார். குரு பெயர்ச்சின்றது முதல் 6 மாசம் கழிச்சு 2/6/2026 6ஆம் மாசம் தான் குரு பெயர்ச்சியாகி குரு பார்வை இவருக்கு கிடைக்கிறது. முதல் 4 மாசத்துல குரு பார்வையில குரு 6வது வீட்டுல இருக்கார். குரு 6வது வீட்டுல இருக்கிறனால இவருக்கு என்ன, இவருக்கு பெரிய லெவல்ல பிரச்சனை கிடையாது. ஏன்னா இவருக்கு 3வது வீட்டுக்கும் 12வது வீட்டுக்கும் அதிபதியா இருக்கிறதுனால அந்த குரு வந்து 6ஆம் வீட்டுல இருக்கிறதுனால இவருக்கு கொஞ்சம் வந்து பாசிட்டிவாவே நம்ம இது பண்ணிக்கலாம். ஆனா 6ல குரு வந்து இவருக்கு எல்லா எதிர்ப்புகளையும் தடைகளையும் தாண்டி வெற்றிகளை கொடுக்கக்கூடிய ஒரு தன்மையாகவும் அந்த இடத்துல இருக்கார். ஏன்னா அது மட்டும் இல்லாம இவருக்கு வந்து 9வது வீட்டுக்கு அதிபதியா இருக்கக்கூடிய புதன் இவருடைய ராசி வழியா பயணிக்கிறார். எப்படின்னா வந்து மகர ராசியில ஜான்வரி பிப்ரவரியில இங்கதான் இருக்கார்.
அது மாதிரி வந்து பிப்ரவரிக்கு மேல கும்பராசியில 2ஆம் இடத்துக்கு வந்துடுறார். அதனால 9வது வீட்டுக்கு அதிபதி ஆனவர் அங்க வர்றதுனால இந்த மாதிரியான காலகட்டங்கள் முதல் 4 மாசத்துல இவருக்கு வந்து நல்ல பலன்கள் நடக்கிறது. அது மாதிரி இந்த உங்க ராசியில ஜென்மத்துக்கு வந்து சுக்கிரன் வர்றார். சுக்கிரன் ஜான்வரியில இருக்காங்க. பிப்ரவரி வரைக்கும், பிப்ரவரியிலேருந்து உங்களுக்கு 2ஆம் இடத்துல புதனும் சுக்கிரனும் போயிடுறாங்க. சுக்கிரனை பார்த்தோம்னா உங்க ராசிக்கு 5வது வீட்டுக்கும் தொழில் ஸ்தானத்துக்கும் அதிபதி. அதனால பார்த்தோம்னா உங்களுடைய வேலை, உங்களுடைய தொழில், இது சம்பந்தமான விஷயங்கள்ல உங்களுக்கு லக்கா இருக்கக்கூடிய, அதாவது அதிர்ஷ்டம் தரக்கூடிய, லாபம் தரக்கூடிய மாதங்களா நம்ம எடுத்துட்டோம்னா பிப்ரவரியிலேருந்து மார்ச் மாசம். பிப்ரவரியும் மார்ச்சும் உங்களுக்கு நல்லா இருக்கும். தொழில் ரீதியாக நல்லா இருக்கும். எல்லாத்துலேயும் உங்களுக்கு வெற்றிகள் கிடைக்கும், சக்சஸ் கிடைக்கக்கூடிய மாசமா இருக்கு. மார்ச் மாசத்துக்கு மேல பார்த்தோம்னா மீன ராசி 3ஆம் வீட்டுல வந்து அதோட ஏற்கனவே அங்க வந்து சனி பகவான் இருக்கார். அவரு கூட போய் சுக்கிரன் சேர்ந்துடுறாரு, புதன் சேர்ந்துறார். நீங்க பொதுவாக இந்த மாதிரி காலகட்டங்களை பார்த்தோன்னா உங்களுக்கு 2ஆம் இடத்துல இருக்கக்கூடிய ராகு, 8ஆம் இடத்துல இருக்கக்கூடிய கேது. அதனால மகர ராசியில வந்து குடும்ப ரீதியான வாக்குவாதங்கள், பிரச்சனைகள், பிரிவினைகள் இதெல்லாம் வரலாம். நீங்க பொதுவாக பேசும்போது ஜாக்கிரதையா பேசணும். மற்றபடி வந்து ஒன்றும் பிரச்சனை இல்லை. உடல் ரீதியா ஜெரிமான கோளாறுகள் வரலாம். இது மாதிரி கொஞ்சம் அலைச்சல் கொடுக்கலாம். ஒரே இடத்துல இல்லாம அலைஞ்சுட்டே இருக்கக்கூடிய வேலைகள் கொடுக்கும். ஒரு தரத்துக்கு 4 தரம் அலைஞ்சாலும் அந்த காரியம் நடக்குது அப்படின்றத நம்ம புரிஞ்சுக்க முடியும். ஸோ அது மாதிரி அலைச்சல்ல கொடுக்கக்கூடிய ஒரு விஷயங்கள்லாம் நடக்கலாம். இதுக்கு அடுத்து ரெண்டாவது 4 மாசத்துல பார்த்தோம்னா 6ஆம் மாசம் ஜூன் மாசம் வந்து குரு பெயர்ச்சி ஆகி உங்களுக்கு குரு பார்வை வந்துடுது. ஸோ முதல் 6 மாசம் வந்து உங்களுக்கு காரிய வெற்றிலாம் நடக்கும் தான். ஆனா அலைச்சல்களுக்கு பிறகு நடக்கும். அதுவும் பார்த்தோம்னா 2ஆம் மாசமும் 3ஆம் மாசமும் உங்களுக்கு ரொம்ப அதிர்ஷ்டமான மாசமா இருக்கு. நல்ல காரியங்கள்ல ஜெயம் கிடைக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் மிக அதிகமா இருக்கு. தொழில் செய்யறவங்களுக்கு வந்து புதிய வாய்ப்புகள், அதுல வந்து மட்டும் இல்லாம வெற்றி வாய்ப்புகள்லாம் கிடைக்கிறதுக்கு, புதிய ஒப்பந்தங்கள் கையெழுத்துறதுக்கு அதுக்கான வாய்ப்புகள்லாம் இருக்கு. ஏற்கனவே ஒப்பந்தங்கள் எல்லாமே டிலே ஆகிட்டே இருக்கும், பிரச்சனை ஆகிட்டே இருக்கும். அதெல்லாம் வந்து இப்போ வந்து நல்ல முறையில் நடக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்கு. தொழிலாளர் ரீதியான பாதிப்புகள், தொழில் வேலை இருக்கும், ஆர்டர் இருக்கும், வேலை பார்க்கறதுக்கு ஆள் கிடைக்காது. ஸோ அந்த மாதிரியான பெக்குலியரான விஷயங்கள் எல்லாமே வந்து கொஞ்சம் தடைகளாக நமக்கு தோணும். எப்போ பார்த்தாலும் நமக்கு ஏதாச்சும் ஒன்று தடை வந்துக்கிட்டே இருக்கே அப்படின்ற ஃபீலிங் வரும். பட் கவலைப்படாதீங்க, 2ஆம் மாதம் 3ஆம் மாதம் கொஞ்சம் கிளியர் ஆகிடும். அதுக்கு மேலே பார்த்தோம்னா 6ஆம் மாதத்துக்கு மேலே குரு பார்வை வந்துடுது. பொதுவாகவே குரு பார்வை கோடி நன்மைன்றதுனால அவரு உங்களுடைய பார்வை இருக்கு. இன்னொரு போனால் 2ஆம் இடத்துக்கு குரு பார்வை வந்து உங்களுக்கு ஏப்ரல் வரைக்குமே இருக்கு. முதல் 6 மாசம் இருக்கு. அதனால பொருளாதார ரீதியான முன்னேற்றங்கள், பொருளாதாரத்துல பெரிய சிக்கல் வராது முதல் 6 மாசத்துல. பின்ன 6 மாசத்துல கூட வந்து உங்களுக்கு 6ஆம் மாசத்துல இருந்து 10ஆம் மாசம் வரைக்கும் தான் கொஞ்சம் டஃப்பா இருக்கும். 10ஆம் மாசத்துக்கு மேல பார்த்தோம்னா எகைன் வந்து குரு பார்வை உங்களுடைய 2ஆம் வீட்டுக்கு வந்துடுது. ஸோ அப்படி எப்படி பார்த்தாலும் இந்த வருஷத்துல வந்து 6ஆம் மாசத்துல இருந்து 10ஆம் மாசம் வரைக்கும் இருக்கக்கூடிய அந்த 4 மாசம் மட்டும்தான் உங்களுக்கு கொஞ்சம் டஃப்பா இருக்கும். மற்றபடி இந்த வருஷம் ஃபுல்லாவே உங்களுக்கு நல்ல பலன்களே நடக்கிறதா வாய்ப்புகள் மிக மிக அதிகமா இருக்கு.
பொதுவாக திருமணம் அது மாதிரியான விஷயங்களுக்கு வியாழ நோக்கம் அப்படின்னு சொல்லக்கூடிய குருனுடைய பார்வை முக்கியம் அப்படின்னு சொல்லுவாங்க. இதுல இன்னும் முக்கியமான குரு பார்வை உங்களுடைய ராசிக்கா இல்ல ரெண்டாவது வீட்டுக்கா அப்படின்னு பார்த்தா ரெண்டுக்குமே தான். உங்க ராசிக்கு இருந்தாலும் சரி, ரெண்டாவது வீட்டுக்கு இருந்தாலும் சரி. ஸோ எப்படி பார்த்தாலுமே இந்த வருஷத்துல பார்த்தோம்னா குரு பார்வை முழுமையா உங்களுக்கோ இல்லை உங்களுடைய ரெண்டாம் வீட்டுக்கோ கிடைக்கிறதுனால இந்த வருஷம் மகர ராசியை சேர்ந்த அன்பர்கள் அனைவருக்கும் திருமணத்துக்கு உகந்த ஒரு வருஷமாவே இருக்கு. ஸோ இந்த மாதத்துல இந்த வருஷத்துல எப்படியும் வந்து உங்களுக்கு மேரேஜ் ஆயிடும். உங்களுடைய சொந்த தசாபுத்திகளை பொறுத்து அந்த மேரேஜ் நடக்கும். அதே மாதிரி இந்த வருஷத்துல பொறுத்து பொருளாதார ரீதியா அடுத்த ஸ்டேஜுக்கு நீங்க போறதுக்கான வாய்ப்புகள் மிக அதிகமா இருக்கு. மகர ராசி அன்பர்கள் வந்து ஏற்கனவே உள்ளதை காட்டிலும் இந்த வருஷம் அவங்களுக்கு நல்ல பொருளாதார ரீதியா ஏற்றமான, குடும்பத்துல வந்து நல்ல நிகழ்ச்சிகள் வந்து குடும்பத்துல ஏற்றமான, இல்லாட்டினா குடும்பமே அமையாம இருக்கு, இப்போ ஒரு குடும்பம் அமைஞ்சு நீங்க கல்யாணம் ஆகி குடும்பம் குழந்தை அப்படின்னு ஆற மாதிரியான ஒரு வாய்ப்புகள், இல்லாட்டினா வீடு இல்லாம இருக்குங்க வீடு அமையறதுக்கான வாய்ப்புகள், இது வரைக்கும் உங்களுக்கு பேர் இல்லாம இருந்தது இப்ப பேர் கிடைக்கிறது, இது மாதிரி வந்து பாத்தீங்கன்னா பாசிட்டிவான விஷயங்கள் நிறைய நடக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் நிறைய இருக்கு. அதே நேரத்துல கொஞ்சம் உடல்நிலை கோளாறுகள் வரும், ஒப்பந்தங்கள்ல கையெழுத்து போறது டிலே ஆகும், இது மாதிரி நான் அதெல்லாமும் சொல்லியிருக்கேன். ஸோ நெகட்டிவ் அப்படின்றத வந்து நீங்க எப்படி சரி பண்ணிக்கணும், பாசிட்டிவ் அப்படிங்கிறத நம்ம எப்படி எடுத்துக்கணும் அப்படிங்கிறத நீங்க புரிஞ்சுட்டு உங்களுடைய தசா புத்திகள்ல நல்லா இருந்ததுன்னா இது எல்லாமே நல்லபடியா நடக்கிறதுதான் வாய்ப்பு அதிகமா இருக்கு. ஆனா உங்களுடைய ஜாதகத்தையும் ஒரு நாள் அனலைஸ் பண்ணி பார்த்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. பொதுவாக வந்து இந்த ராசியை மகர ராசிக்கு வந்து ரெண்டாம் இடத்துல ராகு இருக்கார். அவர் இந்த வருஷ கடைசியில அவங்களுடைய ஜென்மத்துக்கு வரார். ஸோ குடும்ப விஷயமான விஷயம், குடும்ப சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல தான் வாக்குவாதங்கள் பிரச்சனைகள் நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் மிக அதிகமா இருக்கு. ஸோ இதெல்லாம் இது பண்ணிக்கணும். உங்க ராசிக்கு அதிபதி சனி பகவான்றதுனால நீங்க ஆஞ்சநேயரை வழிபடுறது, இல்ல ஒவ்வொரு சனிக்கிழமையும் சனி பகவானை போய் வழிபடுறது, இதெல்லாம் வந்து ரெகுலரா நீங்க பண்ணிட்டு வந்தீங்கனாலே இந்த மாதிரியான விஷயங்கள்ல இருந்து உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். பொதுவா இந்த மகர ராசி அப்படின்றது வந்து உங்களுக்கு எட்டாம் வீட்டுக்கு அதிபதி வந்து சூரியன் அப்படிங்கிறதுனாலையும் நீங்க வந்து பொதுவா சிவன் கோயில்ல இருக்கக்கூடிய சனி பிரதோஷம் இல்ல பிரதோஷத்துல போய் வணங்குறது, அது மாதிரி வந்து சனிக்கிழமை சனிக்கிழமை போய் நவகிரகங்களை வழிபட்டு சனி பகவானுக்கு விளக்கேத்திட்டு வர்றது. பொதுவாக நல்லெண்ணெய் ஊற்றி விளக்கேத்தினாலே போறோம், அதுல எள்ளெல்லாம் கட்டி போடணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை. ஏன்னா எண்ணெய் இட்செல்ஃப் வந்து எள்ளுலேருந்து வந்ததுதான். அதனால அவருக்கு விளக்கு போடுறோம். இதெல்லாம் வந்து ரிச்சுவல்ஸ். இதை காட்டிலும் நீங்க சுவாமியை உண்மையா வணங்குறது தான் ரொம்ப ரொம்ப முக்கியம். சொல்ல போனா அந்த சனிக்கிழமை அன்னைக்கு சனி பகவானுக்கு மலர்கள் சாத்தி அர்ச்சனை பண்ணி ஒரு நெய்வேத்தியம் போட்டு 4 பேருக்கு கொடுக்கறது, இல்லாட்டினா சனிக்கிழமை அன்னைக்கு நீங்க வந்து சாப்பாடு வாங்கி ஊனமுற்றோர் கொடுக்கறது, இந்த மாதிரியான விஷயங்களாமே உங்களுக்கு நல்லது. உழைப்பாளிகள் கொடுக்கறது, ஊனமுற்றோர்ன்றதை நம்ம அப்படி கூட நம்ம எடுக்க வேண்டாம், உழைப்பாளிகளுக்கு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாமே. யாருன்னா வேலை பார்க்குறவங்களுக்கு வந்து அன்னைக்கு நல்லா சாப்பாடு, மத்தியானம் சாப்பாடு நீங்க வாங்கி கொடுங்க. இந்த மாதிரிலாம் பண்ணீங்கனாலே சனி பகவானோட அருள் உங்களுக்கு பரிபூர்ணமா கிடைக்கும். இந்த வருஷம் உங்களுக்கு சனி பகவானோட அருள் பரிபூர்ணமா கிடைக்கணும். எல்லா விஷயத்திலும் உங்களுக்கு வெற்றி கிடைக்கணும். இந்த வருஷம் உங்களுக்கு மிக நல்ல வருஷமா இருக்கணும். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.